வணக்கம் மக்களே, இன்று பத்தாம் திகதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாடசாலைகள் மீண்டும் எப்போது ஆரம்பிக்கப்பட போகின்றது, பரீட்சை நடவடிக்கைகள் மீண்டும் எப்போது ஆரம்பிக்கப்பட போகின்றது என்ற கேள்வி மாணவர்கள் மத்தியிலும் சரி, பெற்றோர்கள் மத்தியிலும் சரி, ஆசிரியர்கள் மத்தியிலும் சரி பெரும் கேள்வியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில தற்போது கல்வி அமைச்சு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த அசாதாரண அனர்த்தத்தின் காரணமாக பாடசாலையினுடைய கல்வி செயற்பாடுகள் எல்லாம் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில தற்போது மீண்டும் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட போகின்றதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. எந்தெந்த மாகாணங்கள்ல பாடசாலை கல்வி செயற்பாடுகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட போகின்றது இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ந்து பார்த்தோம் என்றால், மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களுக்குரிய பாடசாலைகளை எதிர்வருகின்ற பதினாறாம் தேதி ஆரம்பிக்க தீர்மானித்திருக்கிறதாக கல்வி அமைச்சு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதற்கமைய நாங்கள் பார்த்தோம் என்றால் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது பாடசாலைகள் எதிர்வருகின்ற பதினாறாம் திகதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சருடைய செயலாளர் நாலக கழுவுவு அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையினுடைய இரண்டாவது கட்டமானது எப்போது ஆரம்பிக்கின்றது என்று பார்த்தோம் என்றால் எதிர்வருகின்ற பதினாறாம் திகதி முதல் இருபத்தி இரண்டாம் திகதி வரை நடைபெறும் என்றும், கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு பிறகு மீண்டும் இருபத்தி ஒன்பதாம் திகதியில் தொடக்கம் முப்பத்தோராம் திகதி வரை மீண்டும் தொடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் முஸ்லிம் பாடசாலைகள் எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி வரை ஆஹ் இயங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல அனைத்து பாடசாலைகளையும் மூன்றாம் தவணைக்கான பரீட்சைகள் ரத்து செய்யப்பட்டு மாணவர்களை அடுத்த தரத்துக்கு உயர்த்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை கல்வி அமைச்சு வெளியிட்டிருக்கிறது. இதற்கமைய பதினோராம் தரத்துக்கு மாத்திரம்தான் முன்னோடி பரீட்சை நடத்தப்படும் என்ற ஒரு முக்கியமான விடயத்தை கல்வி அமைச்சால கூறப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய தவணையானது ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்ற விடயத்தையும் கல்வி அமைச்சு திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. நாட்டை பாதித்த இந்த பேரிடர் சூழ்நிலை காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகளை மீண்டும் திறக்கிறது தொடர்பாக ஒரு சுற்றறிக்கை நேற்றைய தினம் வெளியிடப்பட்டிருந்தது. அதன்படி மாகாண மட்டத்துல பாடசாலைகளை மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் அவர்கள் தெரிவித்திருந்தார். மீண்டும் அந்த விடயத்தை நான் குறிப்பிட்டுக் கூறுகின்றேன். அதாவது மேற்கு, தெற்கு, வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ மற்றும் வடமத்திய மாகாணங்களில் இருக்கின்ற அனைத்து பாடசாலைகளும் திறக்கப்படும் என்றும், ஆனாலும் மூன்று மாகாணங்களைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் திறக்கப்படாது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஆகவே மாணவர்களே, உங்களுடைய மூன்றாம் தவணைக்கான இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகளுக்காக தயார் நிலையில் இருங்கள். தொடர்ந்தும் இது போன்ற பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம செய்திகள் ஒவ்வொன்றையும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.